அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து 869வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், சில பேரை வெல்லுவது பகைவர்களுக்கு இன்பம் தரக்கூடிய செயல் என்றார். அப்படி யார் எப்படிப்பட்டவன்னா அதுக்கு சொல்றார். இந்த பகைவர்கள் எப்படிப்பட்டவர்னா, செருவார்க்கு பகை கொள்பவர்களுக்கு சேனிலா இன்பம், உயர்ந்த சேன் இகவா இன்பம், நீங்காத உயர்ந்த இன்பம் தருமோ. பகை கொள்பவர்களுக்கு நீங்காத இன்பம் தரும். எப்போ, எங்க, யாரிடத்துல அப்படின்னா, அறிவில்லாதவன், எதற்கெடுத்தாலும் அஞ்சக்கூடியவன், அப்படிப்பட்ட பகைவர்களை பெறும்போது அந்த இவனை எதிர்க்கக்கூடிய பகைவர்களுக்கு மிகுந்த இன்பம் அளிக்கும். எப்படிங்க? செருவார்க்கு சேன் இகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். அறிவிலா அறிவு இல்லாதவனும், அஞ்சும் எதற்கெடுத்தாலும் அஞ்சக்கூடியவன, அப்படிப்பட்ட பகைவரை பெறக்கூடிய ஒரு பகைவனுக்கு மிகுந்த இன்பம் தரும்ன்றான். சேன் என்றால் மிகுந்த, இகவான்னா நீங்காத, இன்பம்னா மகிழ்ச்சி. எப்படிங்க? உயர்ந்த நீங்காத உயர்ந்த இன்பம், நீங்காத உயர்ந்த மகிழ்ச்சி பகைவர்களுக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட பகைவர்களுக்குன்னா, எதற்கெடுத்தாலும் அஞ்சுகின்றவன், அறிவே இல்லாதவன் போர் தொடுத்தால் பகைவர்களுக்கு ரொம்ப இன்பம் கிடைக்கும். ஏன்னா அவனை அறிவு கிடையாது, அவனுக்கு அவன் பயப்படக்கூடியவன், அவனை எளிதில் வென்றுடலாம் இல்லையா, எளிதில் வென்று விடலாம் இல்லையா? அதனால தான் பகைவர்களுக்கு ரொம்ப இன்பம் கிடைக்கலாம். இப்போ சொல்றார் பாருங்க, செருவார்க்கு சேனிலா இன்பம், பகை மேற்கொள்ளுகின்றவர்களுக்கு, செருனா பகை அல்லது போர், போர் மேற்கொள்ளுகின்றவர்களுக்கு சேன் உயர்ந்த இகவா இன்பம், நீங்காத இன்பம், நீங்காத உயர்ந்த இன்பம் கிடைக்குமா? எப்போ? அறிவில்லாதவனும் எதற்கெடுத்தாலும் அஞ்சுகின்ற பகைவரை, பகைவர் மீது போர் தொடுக்கின்றவனுக்கு நீங்காத இன்பம் கிடைக்கும். அறிவில்லாதவனும் எதற்கெடுத்தாலும் அஞ்சக்கூடியவனுமாகிய பகைவர் மீது போர் தொடுக்கக்கூடியவனுக்கு நீங்காத இன்பம் கிடைக்கும். இப்பொழுது குறளை மீண்டும் பார்ப்போமா? செருவார்க்கு சேன் இகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Endless will be the lofty delights to the victorious if their foes are both ignorant and timid. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.